வணக்கம். PGTRB தமிழில் இயல் நாலில் இக்கால இலக்கியங்களில் சுரதாக்கள் பற்றிய வினாக்களை பார்க்கலாம். சுரதாவுடைய கவிஞர். முதல் கேள்வி, கவிதை எழுதாதே கடன்பட்டு சாகாதே என்றவர் எஸ் டி சுந்தரம். ரெண்டாவது கேள்வி, கவியின் கனவு என்ற சிறந்த படைப்பு யாருடையது? S T Sundaram. அடுத்தது மூன்றாவது கேள்வி, தமிழ் என்றால் தவிட்டையும் உண்பேன் என்றவர் சுரதா. தமிழ் என்றால் தவிட்டையும் உண்பேன் என்றவர் சுரதா. நான்காவது கேள்வி, வேற்றுமையை வேற்றுமையை வினைச்சொற்கள் ஏற்பதில்லை, வெறும்பாட்டை தமிழ்ச்சங்கம் சேர்ப்பதில்லை என்றவர் சுரதா. ஐந்தாவது கேள்வி, சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். ஏழாவது கேள்வி, சுரதாவின் முதல் நூல் சாவின் முத்தம். ஏழாவது கேள்வி, தலைகால் கை காத்தோர் செத்தார், தமிழ் காத்தோர் வரலாற்றில் செத்ததில்லை. யார்? சுரதா. எட்டாவது கேள்வி, நித்திரை கவிஞர் மத்தியில் தோன்றிய முத்திரை கவிஞன் முண்டாசு பாரதி என்றவர் சுரதா. ஒன்பதாவது கேள்வி, காதல் நோயை காதல் நோயை மந்திரங்கள் தீர்த்தது தீர்ப்பதில்லை, மங்கை தீர்ப்பாள் என்றவர் சுரதா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.